அப்பா ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏய், உண்மையை சொல்லியா? உண்மையை சொல்லு, உன்னை உயிரோட விட்டுறேன். ஆ?
ஓய், உன்னைய மாதிரி அல்ல கைகிட்டெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். உங்களை ஒருத்தன் அனுப்பிச்சான்ல, அவனை வர சொல்லு, அவன்கிட்ட சொல்லிக்கிறேன். போ போ போ.
அண்ணே கொஞ்சம் மேலே வாங்கண்ணே.
ஐயாடா.
சொல்லு. அதான் வந்துட்டேன்ல.
தம்பி,
உன்கிட்ட இருந்து எனக்கு தேவை பாஸ்வேர்ட் மட்டும்தான், வேற எதுவும் இல்ல.
சொன்னா விட்டுருவீங்களா தம்பி? சொல்லலைன்னா?
ஆ?
தம்பி, கடைசியா எனக்கு ரெண்டு ஆசை. அதுல ஒண்ணு, நீ என் கூட சண்டை போட்டு ஜெயிக்கணும்.
அடுத்தது?
முத ஆசையை செய்யி, அப்புறம் சொல்றேன். அப்பா அப்பா.
வாயா.
ம் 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 ஐயோ ஐயோ, எந்திரா எந்திரி. தம்பி, எதிரிய வெல்ல முடியாதவன் தான் கொல்லுவான். டேய் தம்பி, என்னோட ரெண்டாவது ஆசை எனக்கு வலிக்காம கொல்லியா?
வண்டியை ஓரம் கட்டுறா.
அதை கேட்ட அதிர்ச்சியில் இருந்தப்போ தான் நீ வந்து என்கிட்ட மாட்டின. அதுக்கு பிறகு நடந்ததெல்லாம் தான் உனக்கே தெரியுமே.
ஓம் தர்பாச நமக தர்பஸ்வரூபதா லக்ஷ்மி கடாசபலரஸ்து பவித்ரம் பாபநாசம் ஆயுஷ் தர்பாச நமக தர்பஸ்தரூபதா லக்ஷ்மி கடாசபலரஸ்து. ஓம் கணநாம்தா கணபதிகம் பவாமகே கமிங்க வீணம் உபஸ்துவர்ஷம் உபஸ்வர்ஷம் ஏட்ராஜம் பிரமண பிரமண சாணஸ்ரீ தத்புருஷா வித்மகி வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் வக்கரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்ரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரி சர்வதா. ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவர்தனம் தியாகே சர்வ விக்னோபசாந்திகே. ஓம் கண்ணாம்தா கணபதிக்கு பவாமகே கமிங்க வீணம் உபஸ்வர்ஷம் ஏட்ராஜம் பிரமண. அந்த அக்ஷதையை அப்படியே பிள்ளையார் மேலே ரெண்டு போட்டுருங்க.
அண்ணாச்சி
போடா போடா.
அண்ணாச்சி அழுகுறாரா? அண்ணாச்சி அண்ணாச்சி ஏந்திரங்க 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 அண்ணாச்சி, வாங்க அண்ணாச்சி.
என்ன அண்ணாச்சி நீங்களே கலங்குறீங்களே அண்ணாச்சி? அண்ணாச்சி அழுகாதீங்க அண்ணாச்சி.
வணக்கண்ணே.
வணக்கண்ணே.
என்ன திடீர்னு வரேன்னு சொல்லிட்டீங்க? உன் கையும் ஓடல காலும் ஓடல.
என்னண்ணே இப்படி பண்ணிட்டீங்க? கேள்விப்பட்ட உடனே ஈரக்குலையே நடுங்கிருச்சு. எனக்காக இப்படி ஆச்சுன்னு நினைக்கும் போது உங்களுக்கு ஆறுதல் எப்படி சொல்றேன்னே தெரியலையே.
விடுங்க அண்ணே, விசுவாசத்துக்காக உயிரே கொடுத்தான் அந்த சத்தியமூர்த்தி கிழவன். பணத்துக்காக பாதகம் பண்ணுற எவனா இருந்தானே, புள்ளையா இருந்தாலும் போடணுண்ணே, போட்டேன்.
உங்களை பார்க்கறக்காகவே இந்த டூர் ப்ரோக்ராம் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கிறேன். ரொம்ப நேரம் இங்கே இருக்க முடியாது. நான் ஒன்று சொல்லுவேன், அதை நீங்கள் தட்டாமல் கேட்கணும்.
சொல்லுங்கண்ணே, செய்கிறேன்.
வர்ற எலெக்ஷனில் எம்எல்ஏ பதவிக்கு சீட்டு வாங்கி தர்றது என் பொறுப்பு. நீங்கள் நிற்கணும். ஏதோ என்னால் முடிஞ்ச சின்ன உதவி.
எனக்கு பதவி மேலாம் ஆசை இல்லைண்ணே. நான் ஒருத்தன் கை காமிக்கிறேன், நீங்கள் அவனுக்கு பண்ணால் போதும். கருப்பே.
வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
இவன் தானே நம்ம பையன்.
இவனை என்ன பண்ணலாம்?